Welcome back to Vinveli Paarvai. 16/4/2024 காலையில் யதார்த்தமாக தான் சூரியனை வந்து நான் படம் பிடிச்சேன். அதிகமான கருந்துளைகள் வந்து சூரியனில் இருந்துச்சு. அன்னைக்கு வெயிலும் அந்த கருந்துளைகளை வந்து மெய்ப்படுத்துகிற விதமாக கடுமையாக இருந்துச்சு சூரியனில். அன்னைக்கு வெயில் அடித்தது மாதிரி வந்து மோசமான வெயிலை நம்ம பார்க்க முடியல 16ஆம் தேதி. மற்ற நாள்கள்லையுமே வெயில் இருந்துச்சு. இப்போ இந்த நாள்லையும் பார்த்தோன்னு சொன்னால் கடுமையான வெயில் இருக்குது. அப்போ சூரியனில் நம்ம எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 8 பிளாக் ஸ்பாட், அதாவது கருந்துளைகள் வந்து சூரியனில் இருந்துச்சு. இந்த வீடியோவில் உங்களால் பார்க்க முடியும் எந்த அளவுக்கு சூரியன் வந்து பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். இது எப்போ அப்படின்னா சூரியன் வந்து ஒரு உதிச்சு மேலே வந்து சூரிய உதயம் ஏற்பட்டு அந்த தருணத்திலே சூரியனில் வந்து கடுமையான கருந்துளைகள் இருக்குது. அந்த இதை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சூரியனுங்கிறது எப்போவுமே சுழண்டு கொண்டு இருக்கக்கூடியது தான். நம்ம அந்த சூரிய உதயம் அப்படி நம்ம பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் வந்து அந்த டைமில் வந்து ஒரு வெயில் வந்து நமக்கு கம்மியாக தானே கிடைக்கும். ஆனாலும் சூரியன் வந்து அந்த நேரத்துலேயும் உக்கிரமாக இருக்கக்கூடிய நிலை தான் அதில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 8 பிளாக் ஸ்பாட் கருந்துளைகள் வந்து சூரியனில் இருந்துச்சு. அதை தெளிவாக இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து நல்ல பிரைட்டான ஒரு ஆரஞ்சு கலரில் நமக்கு வந்து கிடச்சிச்சு. இந்த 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 சம்மரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சம்மர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நம்ம சூரியனை அந்த பார்க்கக்கூடிய அந்த நிலை எப்படி இருக்குன்னா, சூரியன் வந்து நிறைய விஷயங்களை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதோட லைட்டு வந்து நம்ம வீடுங்களில் உள்ள ஜன்னலில் பட்டு நம்ம பிரதிபலிக்கும் பொழுது ஒரு நேரத்தில் வந்து ஒரு பச்சை கலரில் வந்து ஒரு பிரதிபலிப்பு வந்து ஏற்படுது. ஒரு சில நேரத்தில் வந்து ரெட் கலரில் ஏற்படுது, சில நேரத்தில் ஊதா கலரில் ஏற்படுது. இப்படிலாம் நிறைய வந்து சூரியன்லேருந்து அந்த லைட்டு வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய லைட் வந்து வித்தியாசமாக கிடைச்சதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்போ அந்த அளவுக்கு வந்து கடுமையான வெயில் வந்து நமக்கு ஏற்படுது. சூரியனும் என்னென்னா அதனுடைய அந்த சோலார் மேக்சிமமில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம் கடந்த வருடங்கள்ல எல்லாம். இப்போ சோலார் மேக்சிமமில் தான் இருக்குது சூரியன். அதிகமான கருந்துளைகள் உருவாகுது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கருந்துளைகள் வந்து இந்த கரோனல் மாஸ் இஜெக்ஷன் இந்த மாதிரியான இதை வந்து வெளிப்படுத்தும். அது வந்து நம்மளுடைய ஸ்பேஸ் வெதரை வந்து கட்டுப்படுத்தும். அப்போ வந்து நம்ம சூரியனை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது நம்மளுடைய ஒரு கடமையாக இருக்குது. ஏன்னா நம்ம லிவிங் வித் ஸ்டார் அப்படின்னு தான் சயின்ஸில் சொல்கிறாங்க. நம்ம வந்து சூரியனோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், சூரியனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அதை வெளிப்படுத்த விதமாக தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு கருந்துளை அப்படிங்கிறது அதில் பூமியை தூக்கி போட்டுடலாம். ஒரு சின்ன கருந்துளையிலே நம்ம பூமியை தூக்கி போட்டுடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கருந்துளை என்பது ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த கருந்துளையில் வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ நார்த்து சவுத்து இப்படி சூரியனில் இருக்குன்னா அதில் வந்து சவுத்து நார்த்துன்னு இருக்கும். இன்னும் வந்து காந்தப்புலம் வந்து பின்னி பிணைந்து இருக்கும். அதை வந்து நம்மளால் என்ன செய்ய முடியாதுன்னா கரெக்டாக வந்து யூகிக்க முடியாது. அது மாதிரி கருந்துளைகள் ஏன் உருவாகுது அப்படிங்கிறது இன்னும் மிஸ்ட்ரி தான், கண்டுபிடிக்கப்படல. சூரியனில் வந்து கரோனா அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், அதை நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு தீப்பிழம்பு மாதிரி எரியக்கூடியது. நிறையா சயின்ஸை பற்றி தெரியாத மக்கள்லாம் அதை கேட்குறாங்க, ஏன் அதை நம்ம பார்க்க முடியல அப்படின்னா சூரியனோட ஃபோட்டோஸ்பியர் வந்து அதை மறைச்சிரும். அது இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அதை வந்து நம்ம எப்போ பார்க்கலான்னா கிரகணம் ஏற்படும் பொழுது தான் அந்த ஃபோட்டோஸ்பியரை அந்த கரோனாவை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இப்போ கூட சோலார் எக்லிப்ஸ் நடந்தப்போ நிறைய வீடியோக்கள்லாம் வந்துச்சு, அதில் நாங்கள் கரோனா வந்து வெளிப்பட்டதை நம்மளால் பார்க்க முடியும். மற்றபடி சூரியனோட ஃபோட்டோஸ்பியர் வந்து மறைச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க.